ராதேஷ்ணா, ஆச்சரியமான ஒரு விஷயம். அண்ணா ஒவ்வொரு அதாவது குறைந்த குறைந்த எண்ணிக்கையில குறைந்த விஷயத்துல ஆச்சரியமான பொருள்களை நம்மளுக்கு தந்திருக்கின்றார். இன்று முதல் பாகம் கல்வி அறிவு நான்காவது. வெற்றிலை விற்பவன் அழகிய அழுகிய வெற்றிலைகளை தன் வெற்றிலை நடுவில் வைத்து அவைகளையும் வித்து விடுவான். லௌகிகமா நம்ம என்ன பண்றோமோ அதெல்லாம் வருது. அதுபோல் புராணங்களில் பொருத்தமற்ற கதைகள் புகுந்து புகுந்து உலகில் பிரச்சாரத்திற்கு வழி வந்துவிட்டன. அவைகளை ஒதுக்கிவிட்டு மனத்தின் சாத்தியத்தை தரும் கதைகளை மட்டுமே நாம் படிக்க வேண்டும். இப்போ நடக்கிறதா இல்லைங்களா? இப்போ யார் யாரும் புதுசு புதுசாக வராங்க. இப்போ கட்சி லெவலில் வரோம், மற்ற லெவலில் வரோம், எல்லா லெவல்லையும் வரோம். அப்படியே திரித்து உண்மையை திரித்து அப்படி இருந்து பகவானுடைய பகவானுக்கு வந்து நாம் ஒரு அபராதம் பண்றோமே அப்படின்ற ஒரு அச்சம் கூட இல்லாமல் அதுல இடைச்செருகல்கள், தேவையற்ற இடைச்செருகல்கள், தன்னுக்கு இந்த புத்திக்கேற்ற இடைச்செருகல்கள் அப்படியெல்லாம் இருக்கலாம். சொல் தன்னுடைய இதை நம்ம செருக்கலாமா? நம்ம நம் முன்னோர்கள் நம்ம நமக்கு வந்த பெரியவர்கள் என்ன செய்கின்றார்கள் அதை நாம் செய்ய வேண்டும். அதான் நமக்கு சரியான வழி. அதனால அண்ணா எவ்வளவு அழகா சுருக்கமா அழகா நம்மளுக்கு பாருங்க. சகல சாஸ்திராஞ்சா விசார விசாரம் பண்ணிட்டு நான் விசாரமே கதையா இருக்கக்கூடாது. எடுத்துட்டோமா சரி, இப்ப என்ன அஷ்டபதி படிக்கணுமா? அஷ்டபதி படிச்சா எனக்கு அதில் போய் இது சரியா அது முதல்ல படி, முதல்ல தெரிந்து கொள், அப்புறம் மற்றெல்லாம் பண்ணிக்கலாம். நம்ம முக்கியமாக அடியனுடைய ஒரு விஷயம் என்னன்னாக்கா வந்து சத்தியமேவ ஜெயதி லோகா சமஸ்தா ஜெய ஸ்ரீனோ பந்து பாரத் மாதா கி ஜெய். பாரதத்தில் பிறந்த அனைவருமே ஒரு சிறிய விஷயம் நாம் செய்ய வேண்டியிருக்கு, புரியுதுங்களா? இந்த உடம்பு இருக்குல்ல, ஒரு சம்பந்தம் இல்லாமல் ஒரு தோல், அவ்வளவுதான். எண்பு தோல் போன்ற உடம்புன்னு சொல்றாருல வள்ளுவர், அது போன்ற. அதற்கு அடையாளம் என்னன்னாக்கா நம்ம இந்து என்றால் என்ன? இப்போ அடையன் வந்து திருமணம் அழிஞ்சிட்டு இருக்கேன், எப்பவுமே அழிஞ்சிருக்கேன், திருமணம் அழிஞ்சிட்டு இருக்கேன். சில பேர் வந்து வடகலை திருமணம் அணிப்பார், அது அறிந்து கொள்ள வேண்டும். அவரவர் விதிபடி அடையன் என்றனர் ஆழ்வார் சொல்லியிருக்கார். அதனால் அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. திருநீர் அணிய வேண்டும், கோபி சந்தனம் அணிய வேண்டும். இப்படி தன்னுடைய அந்த சின்னம் இல்லாமல் நாம் இருக்கக்கூடாது. அதான் நமக்கு பாதுகாப்பு. எங்களுக்கு என்ன சொல்லுவாங்கனாக்கா வந்து திருமண காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போன்றுதான் விபூதி எல்லாத்துக்குமே சரி. இதை முதல்ல நாம் கடைபிடிக்க வேண்டும்.
பெருமாள் எப்பொழுதுமே நம்ம கொடுப்பவராகவே நினைத்து கொண்டிருக்கிறோம். பெருமாளுக்கு நம்ம எதுவுமே செய்யறதில்லை. பெருமாள் இது செய்ய மாட்டான், அது செய்ய மாட்டான், அது செய்ய மாட்டான். ஒரு கோவிந்தா சொன்னாக்கா நூறாயிரம் நம்ம லிஸ்ட் வைக்கிறோம் நம்ம பெருமாள்கிட்ட நம்ம. ஆகையினால வந்து நாம் முதல்ல நம்ம இதய இதயத்தை சுத்திகரித்து நாம் ஒரு ஹிந்துவாக நாம் நம்மை உணர வேண்டும். அது முதல்ல. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.